Welcome to Saranya Sathya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து கருப்பட்டி காஃபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கருப்பட்டி காஃபி வந்து அந்த காலத்துலேருந்தே ஜீனிலாம் நம்ம நம்மளுக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்தே அந்த காலத்துலேருந்து கருப்பட்டி காஃபி தான் நம்ம குடிப்பாங்க எல்லாருமே. இது வந்து போடுறது ரொம்ப சுலபம்தான். ஆனால் வந்து இப்போ தெரியாமல் போடுறவங்களுக்கு முத முத போடுறவங்க பாலில் இந்த கருப்பட்டியை போட்டிங்கன்னா திரிஞ்சு போயிடும். இப்போ நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்க்கலாம். கருப்பு மொதல் வந்து காஃபி தூள். இது வந்து நம்ம இன்ஸ்டன்ட் காஃபி தூள்லாம் போடக்கூடாது. இது வந்து filter coffee தூள் தான் நம்ம போடணும். நாங்கள் எடுத்துருக்கிறது வந்து green label Bru green label coffee தூள் தான் எடுத்துருக்குறோம். இது நல்லாயிருக்கும். இல்லைன்னா நர்சூஸ் கிடச்சா நீங்கள் நர்சூஸும் யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு, ரெண்டு பேர் அளவுக்கு நான் இப்போ போட போகிறேன். அதுக்கு சொல்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் நான் பக்கத்துலேயே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த அளவுக்கு ரெண்டு ஸ்பூன். அதே மாதிரி கருப்பட்டி வந்து நல்லா இடித்து வச்சுக்கிறணும். இடித்து தட்டி வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா ஸ்பூனில் அளந்து போடுறதுக்கு நம்மளுக்கு சுலபமாக இருக்கும். நாங்கள் எந்த ஒரு இதுவும் வந்து தட்டி தட்டி எடுத்து வச்சு தான் பண்ணிடுவோம். பாருங்கள், வீட்டிலையே இந்த மாதிரி கருப்பட்டியை வந்து தட்டி ஒரு பாக்ஸில் நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எவ்வளோ தேவையோ ஒரு சின்ன பாக்ஸில் கூட எடுத்து வச்சுக்கலாம். இது மொத்தமாக இடித்து வச்சது சின்ன பாக்ஸில் நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம கருப்பட்டி காஃபி போடலாம். சுக்குமல்லி காஃபி தூள் போடுறதுக்கும் கருப்பட்டி தேவைப்படும். வெந்தயக்களி செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இது ரெண்டு தேவைப்படும். இதை நீங்கள் வெளியே வைக்க விரும்பாதவங்க ஃப்ரிட்ஜ்லேயும் தூக்கி வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் இந்த ஸ்பூன் அளவில் ஒரு மூணு ஸ்பூன், ரெண்டு பேர்த்துக்கு மூணு ஸ்பூன் அளவு கருப்பட்டி தூள். அதே மாதிரி இதுக்கு வந்து பால் வந்து ரொம்ப தேவைப்படாது, அளவாக தான் பால் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பேர்த்துக்கே ஒரு அரை டம்ளர் அளவு தான் பால் எடுத்து தேவைப்படும். நாங்கள் வந்து ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ரெண்டு பேர்னால ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு தண்ணியில் தான் அந்த கருப்பட்டியை போட்டு கொதிக்க வைக்கணும். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல் இந்த மாதிரி டீ பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றிக்கலாம். எவ்வளோ பேத்துக்கு தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றுனே நம்ம கருப்பட்டியை சேர்த்துக்கலாம். இந்த இந்த கருப்பட்டி வந்து நல்லா தண்ணியில் கரைஞ்சி நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு தான் லாஸ்ட்டாக தான் காஃபி தூள் போடணும். நான் ஏற்கனவே வர காஃபின்னு ஒரு ரெசிபி ஏற்றிருப்பேன். அதே மாதிரி தான் காஃபியை போட்டு நம்ம ரொம்ப கொதிக்க வச்சோம்னா அந்த உண்மையான மணம் போயிடும். அதனால் லைட்டாக கொதிக்க வச்சாலே போதும். இந்த கருப்பட்டி ப தண்ணி தான் வந்து நல்லா கொதிக்கணும். இங்கே வந்து நல்லா நம்ம போட்ட கருப்பட்டி கரைஞ்சி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி இது வந்து காய்ச்சின பால், தண்ணியே ஊற்றாமல் அப்படியே பாக்கெட் பால் வாங்கியிருக்கோம் பாருங்கள். பாக்கெட் பாலோ நீங்கள் பசும்பால் எது யூஸ் பண்ணாலும் அப்படியே வாங்கி தண்ணி கொஞ்சம் கூட ஒரு சொட்டு கூட ஊற்றாமல் நல்லா திக்காக காய்ச்சி எடுத்து வச்ச பால் அதுதான் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம கருப்பட்டியில் வந்து தண்ணி அதுவும் தண்ணியாக இருக்கும், இதுவும் ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா டேஸ்ட்டாக இருக்காது சாப்பிட. அப்போ வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால். சூடான பாலை நீங்கள் வந்து டிகாசனோடு நீங்கள் கலந்தீங்கன்னா திரஞ்சு போயிடும். இதுக்கு முக்கியமாக நல்லா ஆறின பாலை தான் நல்லா காய்ச்சி கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருங்க. டிகாசன் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது இந்த அளவுக்கு கொதிக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ காஃபி தூளை போடுறோம். காஃபி தூளை போட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணணும். இப்போ போட்டுட்டுனே பொங்கி வருது பாருங்கள். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு கிண்டிக்கோங்க.
ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி லைட்டாக மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த காஃபியோட மணமெல்லாம் உள்ளே இறங்கிரும். ஒரு ஒரு நிமிஷம் நல்லா மூடி வச்சாச்சு. இப்போ எடுத்து நம்ம வடிகட்டிக்கிறோம். அவ்வளோதான். நம்ம வந்து இது ஆற்றலாம் தேவையில்லை. ஏன்னா நம்ம பால் நல்லா வந்து ஆறி இருக்குது. இந்த டிக்காசன் தான் சூடாக இருக்குது. அப்போ ரொம்ப நல்லா சூடாக குடிக்கிறவங்களுக்குலாம் வந்து கரெக்டாக கலந்து ஒரு கரண்டியில் கலந்து கொடுத்தாவே கரெக்டாக இருக்கும். பாலையும் வடிகட்டி ஊற்றிக்கோங்க. ஏன்னா ஆடை இல்லாமல் இருக்கணும். நம்ம பார்த்து கலந்து கலந்து ஊற்றணும். ஏன்னா ரொம்பவும் பால் இது காஃபி திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்படி கரண்டியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேணால் இன்னும் ஆறணும்னு நினைக்கிறவங்க ஆற்றிக்கலாம். இந்த இந்த சூடு கரெக்டாக இருக்கும். சூடான கருப்பட்டி காப்பி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப மெயினானது வந்து பாலை வந்து கொதிக்க கொதிக்க ஊற்றிடாதீங்க. இப்போ இந்த காஃபியை வந்து நீங்கள் மறுபடியும் சூடு பண்ணணும்னா லைட்டாக அடுப்பில் வச்சு எடுத்தால் போதும். ரொம்ப கொதிக்க கொதிக்க வச்சிங்கன்னா திரிஞ்சு போயிடும். நம்ம எடுத்து வச்ச அந்த ஒரு டம்ளர் பாலில் முக்கால் டம்ளர் தான் நம்மளுக்கு பால் யூ செலவாயிருக்கு. மீத கால் டம்ளர் வச்சாச்சு. அதனால தான் நல்லா திக்கான பாலாக ஊற்றுனீங்கன்னா தான் சாப்பிட நல்லா ருசியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.